புதுச்சேரியில் விஜய் ரோட் ஷோக்கு அனுமதி இல்லை எனவும் பொதுக்கூட்டம் நடத்த மட்டுமே அனுமதி வழங்கியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த அனுமதியினை டிஐஜி சத்தியசுந்தரம் வழங்கியிருப்பதாக தற்போதைய அண்மை தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. முக்கிய செய்தியாக அதனை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய 5ஆம் தேதி தவெக சார்பில் புதுச்சேரியில் ரோட் ஷோ நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ரோட் ஷோவிற்கு புதுச்சேரியில் அனுமதி வழங்க மறுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் விஜய் ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லை என்றும் வேண்டுமென்றால் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி வழங்கப்படும் என்றும் டிஐஜி சத்தியசுந்தரம் அறிவித்திருக்கிறார். கரூர் சம்பவம் எதிரொலியாக இது தொடர்பான வழக்கும் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்போது இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது புதுச்சேரியில் டிசம்பர் 5ஆம் தேதி விஜய் வந்து நகரப்பகுதியில் ரோட் ஷோ நடத்தி மற்றும் முக்கிய பகுதியான சோனாம்பாளையம் பகுதியில் மக்களை சந்தித்து பேசுவதற்கான திட்டமிட்டப்பட்டு தவெக சார்பில் இதற்காக புதுச்சேரி டிஜிபியிடம் அனுமதி கேட்டு கடிதம் வந்து கடந்த வாரம் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து காவல்துறை சார்பில் அதற்கான அனுமதி வழங்கப்படாத காரணத்தினால் தொடர்ந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த 3 தினங்களாக புதுச்சேரியில் முகாமிட்டு இதற்கான அனுமதி வாங்குவது தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தார். குறிப்பாக டிஐஜி மற்றும் ஐஜி மற்றும் எஸ்எஸ்பி ஆகியோரை நேரில் சந்தித்து இதற்கான அனுமதி கிடைப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியும் அவர் சந்தித்து இந்த ரோடு ஷோவுக்கு அனுமதி வழங்க வேண்டும் எனவும் அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். கிட்டத்தட்ட 2-3 நாட்களாக இவர்கள் வந்து இந்த ரோடு ஷோவுக்கு அனுமதியை வழங்குவதற்காக தவெக நிர்வாகி முக்கிய நிர்வாகியான புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா முனைப்பு காட்டி வந்தனர். கிட்டத்தட்ட 2-3 தடவை காவல்துறை அதிகாரிகளிடம் நேரில் சந்தித்து பேசினர். முதலமைச்சர் ரங்கசாமியும் 2 தடவை நேரில் சந்தித்து அவர்கள் வந்து ஆலோசனை நடத்தினர். இதனையடுத்து இன்று வந்து மதியம் வந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை ஈடுபட்டார். அப்போது வந்து இந்த ரோட் ஷோ அனுமதி வழங்கலாமா என்ற குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. அதில் வந்து காவல்துறை அதிகாரிகள் கரூர் சம்பவத்தை சுட்டிக்காட்டி அந்த கரூர் சம்பவத்தில் அவ்வளவு பெரிய சாலைகள் இருக்கிறது, அங்கேயே வந்து இந்த ரோட் ஷோ மீது அந்த ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றது. புதுச்சேரியை பொறுத்தவரைக்கும் புதுச்சேரியில் வந்து சாலைகள் குறுகிய சாலைகள், மேலும் நகர பகுதியில் இவர்கள் வந்து கேட்பது வந்து நகர பகுதியில் வந்து அந்த ரோட் ஷோ கேட்கிறார்கள். அந்த இடத்தில் இந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தால் மிகப்பெரிய ஒரு கூட்டம் திரளும், அதுக்கான பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு வந்து குளறுபடிகள் நடைபெறும், அதுக்கான உரிய பாதுகாப்பை எங்களால் வழங்க முடியாது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை வந்து முதலமைச்சரும் எடுத்துக் கூறினார். இதனையடுத்து முதலமைச்சர் ரங்கசாமி இந்த ஆலோசனை கூட்டத்தை முடித்துவிட்டார். அதனைத் தொடர்ந்து வெளியே வந்த டிஐஜி சத்யசுந்தரம் வந்து செய்தியாளர் பேசுகையில் வந்து இந்த ரோடு ஷோவுக்கு வந்து அனுமதி வழங்கப்பட மாட்டாது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஏனென்றால் புதுச்சேரி நகர பகுதியில் வந்து பொதுவாகவே மக்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும், வார இறுதி நாட்கள் இன்னும் கூட்டம் அதிகமாகும். எனவே ரோட் ஷோவுக்கு அனுமதி நடத்துவதற்கு அனுமதி கிடையாது. வேண்டுமென்றால் அவர்கள் வந்து ஒரு திடலிலோ அல்லது தனியார் அரங்கிலோ ஒரு மாநாடு போலவோ அல்லது ஒரு கூட்டம் போலவோ காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது போல ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தலாம் எனவும் அதற்கு வந்து காவல்துறையானது அனுமதி வழங்கும் என தெரிவித்திருந்தார்.
திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கடந்த 3 நாட்களாக புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய்க்கு ரோடு ஷோவுக்கு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பம் நிலவி வந்த நிலையில் தற்போது ரோடு ஷோவுக்கு அனுமதி இல்லை என்ற ஒரு ஆணித்தரமான வந்து தகவலை வந்து டிஐஜி சத்யசுந்தரம் வந்து தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த 5ஆம் தேதி கூட்டம் நடைபெறுமா என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது. ஏனென்றால் இன்னும் 2 தினங்களே உள்ள நிலையில் கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை தவெக நிர்வாகிகள் செய்வார்களா என்பதும் கேள்விக்குறியாகவே உள்ளது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.